இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
ஆதியாகமம் 26வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபத்திலே விதைகளை விதைத்து கொண்டிருந்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து 100 மடங்கு பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஈசாக்கு விதைத்த விதைகள் எல்லாம் நல்ல விதைகள், நல்ல இருதயத்திலிருந்து எடுத்து விதைக்கப்பட்ட விதைகள். அதனால தான் அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளும்படி கிருபை செய்தார். இன்றைக்கு நாம் எப்படி விதைக்கிறோம்? விதைக்கிறவர்களுடைய இருதயம் எப்படி இருக்கிறது? நல்ல இருதயத்தோடு விதைகளை விதைக்கிறோமா? நாம் விதைக்கிற விதைகள் பலன் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு விதைக்கிறோமா என்பது மிகவும் முக்கியம். நீங்கள் நல்ல இருதயத்தோடு கூட தேவனை நம்பி, தேவனை சார்ந்து, தேவன் மேலே நம்பிக்கை வைத்து, தேவன் மேலே விசுவாசம் வைத்து, கண்ணீரோடு கூட நம்பிக்கையோடு கூட ஜெபத்திலே விதைக்கிற ஒவ்வொரு விதைகளுக்கும் ஆண்டவர் பலனை தருவார். அது கால் மடங்கு அல்ல, அரை மடங்கு அல்ல, 100 மடங்கு பலனை நீங்க பெறுவீங்க. ஈசாக்கனுடைய விதைகள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதனால அவன் விருத்தி அடைந்தான். ஐஸ்வர்யவனாய் கர்த்தர் அவனை மாற்றினார். மகா பெரியவனானான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஜெபத்துல வேலைக்காக, உயர்வுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக, பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக, உங்களுடைய காரியங்கள் நிறைவேறுவதற்காக, இன்னும் கடன் பிரச்சனை மாறுவதற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலனை கர்த்தர் தரப்போறாரு. நிச்சயமாய் ஆண்டவர் மேலே விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, எதிர்பார்ப்போடு விதைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு அறுவடை உண்டு. அது 100 மடங்கு பலனை நீங்க பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்வார். சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாய் நீங்க விதைத்த விதைகள் எல்லாம் பலன் கொடுக்க போகிறது. கர்த்தர் உங்களுக்கு 100 மடங்கு பலனை தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, நாங்கள் வாசித்ததான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, ஈசாக்கு விதை விதைக்கும் பொழுது அவனுக்கு 100 மடங்கு பலனை கொடுத்தது போல, அவன் நெருக்கத்துல ஆண்டவரே, கஷ்டத்துல, கண்ணீரோடு ஆண்டவரே ஸ்தோத்திர, ஆண்டவரை நம்பி ஆண்டவரே பிரச்சனை நடுவில, எதிர்ப்பின் நடுவில, பொறாமையோடு இருக்கிற ஜனங்கள் மத்தியில் அவன் விதை விதைத்த பொழுது கர்த்தர் உன்னை விதையை ஆசீர்வதித்து பெருக பண்ணினது போல, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் எதிர்ப்பின் நடுவில ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, பிரச்சனையின் நடுவில ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம், கஷ்டத்தின் நடுவில ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். அவருடைய விதைகளுக்கெல்லாம் கர்த்தர் பலன் கொடுங்கப்பா. அந்த விதையை ஆசீர்வதிங்க, 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.